வணக்கம், இது ரத்னம் கிச்சன். நான் உங்களுக்கு கரண். இன்றைக்கு வந்து நாட்டு கோழி இல்லை சேவல் பிரியாணி, ஒரு குழம்பு, ஒரு பிரட்டல் மாதிரி, அதில் கோழி பொரியல் மூன்று விதமாக செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் காட்டலாம், வாங்கோ பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. பிரியாணி இது வந்து கோழி ஒரு ஒரு கிலோவும் அறநூறு கிராம் இருக்குது. இதில் அறநூறு கிராம் போட போகிறேன். அப்புறம் இந்தியாவில் பாருங்க, வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம். மற்றது வந்து இங்கே வந்து எசலோத்துன்னு சொல்கிறது, இது சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கும். அதில் ஒரு கொஞ்சம், அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா இலை, ரெண்டு மேசக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, மூன்று தக்காளி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு, அரை முடி தேங்காய் அரைச்சி புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு இந்த மாதிரி ஒரு தயிர் ஒரு ஒரு பேக்கெட், ஒரு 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 என்னென்னு சொல்கிறது, ஒரு பெட்டி பெட்டின்னு வச்சுக்கலாமா? சரியா. இப்போ வந்து இது வந்து பாருங்க, மூன்று கராம்பு, அஞ்சு ஏலக்காய், நாலு ரம்ப, ரெண்டு பிரியாணியில் ஒரு நட்சத்திரம், ஒரு கருவாப்பட்டை. அதோட வந்து சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள். இனி எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முழு சேவல் ஒன்று அறநூறு இருக்குது. இதில் வந்து அறநூறு கிராம் வந்து பிரியாணிக்கு, என்ன சொன்னால் அறநூறு கிராம் அரிசி தான் பாஸ்மதியில் செய்ய போகிறேன். இதில் வந்து இது வந்து கறி பிரட்டல் மாதிரி, ஒரு குழம்பு பிரட்டல் மாதிரி. மற்றது இது வந்து பொரியல். அப்போ மூன்று விதமாக செய்வோம், வாங்குவோம். இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு மேசக்கரண்டி நெய் போடுவோம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மேசக்கரண்டி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். சரியா? இப்போ வந்து கொஞ்சம் சூடு வரட்டும், போடுவோம். ஏன்டா அப்போ சூடு ஏறிடும். இந்த பட்டை, கராம்பு, ஏலக்காய், ரொம்ப, பிரியாணியில் நட்சத்திரம் எல்லாத்தையும் போடுவோமா. இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கு பிறகு பச்சை மிளகாயை போடுவோம்.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, நான் இந்த சின்ன கரண்டியால் மூன்று கரண்டி உப்பு போடுறேன். பிறகு தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போடுவோமா, போட்டு வடிவா கிளறி விடுங்கோ. இப்போ பாருங்க, இந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த பச்சை மிளகாய் அதோட இந்த வெட்டி வச்ச தக்காளியும் போட்டு கிளறுவோம். இதோட வந்து மல்லியிலையும் போடுவோமா. மல்லியிலேயே அப்படியே கையால் சின்ன சின்ன பிச்சு போட்டு போடுவோம். அது அதோட சேர்ந்து வேக வைக்க சரியாக இருக்கும். இப்போ சின்ன கரண்டியால் அரை கரண்டி மஞ்சத்தூள், மற்றது எடுத்து வச்ச இந்த ரெண்டு கரண்டி சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி தூள் மிளகாத்தூள், இதை போட்டு வடிவாக கிளறி விட்டுட்டு பாருங்க. அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விடுங்க. அப்புறம் கீழே வந்து அடி பிடிச்சிடும். வடிவாக கிளறி விடுவோம். இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இதோட வந்து நாங்கள் தயிரை போட்டு கிளறி விடுவோம். தயிர் ஒரு தயிர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு நூற்றம்பது கிராம் வரும் தயிர். அதையும் போட்டு வடிவாக கிளறி விடுவோம். பாருங்க, இந்த மாதிரி அதை வடிவாக கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் வந்து கோழியை சேவலை போட்டு கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இறைச்சியை போட்டு வடிவாக கிளறி விடுவோம். இது சேவல் தானே, கொஞ்சம் மிதமான சூட்டில் மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வைப்போம். அப்போ வெந்து நல்லா வரும். இது பொரியலுக்கு அரைக்கரண்டி இஞ்சி பூண்டு உழுது, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சோளம் மாவு, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி கடலை மாவு, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி தண்டூரி பவுடர். இதுக்கு வந்து உப்பு தேவையில்லை. என்னென்னு சொன்னால் தண்டூரி பவுடர்லேயே ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உப்பு தேவையில்லை. ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் இதை போட்டுட்டு வடிவாக பிசைஞ்சு போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வடிவாக பிசைஞ்சு போட்டு வைப்போம்.
இதோட வந்து ஒரு கரண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்னு சொன்னால் கலருக்காக. இப்போ வந்து இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே ஊற வச்சிருவோம். பிறகு பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்க, இதில் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இது ஒருக்கா வடிவாக கிளறி விடுவோம். பாருங்க இப்படி எண்ணெய் பேர்ந்து வருது பாருங்க. இப்போ கீழே அடி பிடிக்காம ஒரு கிளறி போட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அப்புறம் அது ரெடி பண்ண சரியாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மூடி விட்டாச்சு. பாருங்க, இறைச்சி கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் பால் விடுவோம். நான் அந்த அரிசி மூன்று கப் போட்டதுனால நாலு கப் அரிசி, இதில் வந்து ரெண்டு கப் பால், ஒரு கப் தண்ணி விடுறேன். என்னென்னு சொன்னால் அரிசி ஏற்கனவே வந்து அரை அவியல் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அது மேலே போட்டு டம் பண்ணாலே போதும். அப்போ இதுக்கு வந்து இந்த தண்ணியை விட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். வெந்த பிறகு இதுக்கு மேலே அரிசியை போட்டு அப்படியே டம் பண்ணி விட்டால் அருமையான நாட்டு சேவல் பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ வந்து உப்பு பார்த்தேன்னா கொஞ்சம் காணாது, அதனால் இன்னும் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு அதை வடிவாக கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ அந்த அஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்க. இந்த தண்ணி கணக்கான பதமாக அந்த தேங்காய் பால் எல்லாம் சுண்டிருச்சு. இப்போ வந்து இந்த அரை பாதி அவி அரை அவியலில் வேக வச்ச சோறு அதை போட்டுட்டு ஒன்றும் கிளற தேவையில்லை, அப்படியே பரப்பி போட்டு மூடி விட்டா சரி, டம் பண்ணி சரியா. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா வடிவா அரு அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. குறைச்சி போட்டு இப்படியே மூடி விடுவோம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு பிறகு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இறைச்சி கறிக்கு இப்போ வந்து ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், மூன்று சின்ன ரம்பையில் ரெண்டு கராம்பு, ஒரு பட்டை, கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் சும்மா கிளறி போட்டு நல்லா நல்லா எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். நான் நல்லெண்ணெய் வந்து மேச கரண்டியால் நாலு கரண்டி விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் கூட விட்டால் நல்லது தான். இதை வந்து வடிவாக கிளறி விடுங்க. அடுப்பை நல்லா கூட்டி விடுங்க. அப்பதான் வெங்காயம் வெந்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கிளறி போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு பிறகு உப்பு போடுவோம். பாருங்க, இதை கிளறி போட்டு நான் வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். என்ன சொன்னால் இறைச்சி கறிக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் டேஸ்ட்டு வரும். இப்போ இது வந்து உப்பு போடுவோம். உப்பு நான் இதால் வந்து மூன்று கரண்டி போடுறேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். உப்பையும் போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு ஒரு வெங்காயம் பாதி வேகிற மாதிரி வரட்டும்.
இப்போ வந்து இறைச்சி வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சது. இதை இப்போ பொரிச்செடுப்போம். அளவான சூட்டில். ஏன்னா சூட்டை கூட்டினா அப்புறம் உடனே உள்ளுக்குள்ளே வேகாது. அப்போ பொரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் வந்து முக்கால்வாசி வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது நான் ஒரு மேசக்கரண்டி போடுறேன். அதையும் போட்டு அது இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வடிவாக கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இஞ்சி பூண்டு விழுது பாருங்க, எல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த இறைச்சியை போட்டு வடிவாக கிளறுவோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இறைச்சியை வடிவாக கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை நல்லா கூட்டி விடுவோம். சரி வாங்கோ, நாங்கள் இப்போ பிரியாணியை பார்ப்போம். பாருங்க, இந்த பதினஞ்சு நிமிஷம் மூடி விட்டது. இப்போ திறந்து போட்டு பார்ப்போம். தண்ணி கரெக்டாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒரு பக்கமாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கோ. இந்த இது வந்து பிறகு வந்து இந்த மாதிரி வரும், அழகாக வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நாங்கள் இப்போ பாருங்கோ, இந்த புதினாவை வந்து தூவி விடுவோம். தூவி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். மூடி போட்டு பிறகு வந்து பரிமாறுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, இந்த இறைச்சியில் உள்ள தண்ணியிலேயே வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூளையும் மிளகாய் தூளையும் போட்டு கிளறி போட்டு அடுப்பை வந்து மிதமான சூட்டில் விட்டுட்டு மூடி விடுவோம். ஒரு அரைக்கரண்டி மஞ்சத்தூள். இது வந்து இந்த தேக்கரண்டியால் மூன்று கரண்டி, சின்ன கரண்டியால் மூன்று கரண்டி தூள். சரியோ, மூன்று போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து மெது மெதுவாக வடிவா கிளறி விடுவோம். எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். இனி கூட்டி விட்டால் கீழே வந்து கருகி போயிடும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் மூடி வச்சது எல்லாம் இறைச்சியோட பிரண்டு எல்லாம் வந்திருக்கு பாருங்கோ. இந்த இந்த மாதிரி இது வந்து இப்போ நாட்டுக்கோழின்றதுனால சரியா, அதால் வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் நான் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி மூட போகிறேன். அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துறான். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் இறைச்சி கூட்டு ஒரு அரைக்கரண்டி போடுறேன். போட்டுட்டு வடிவா கிளறி போட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு மூடி விடுங்க. மூடி விட்டால் அருமையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடியாகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே கல்லில் மூன்று மாங்காய், அதாவது வந்து நாட்டு சேவல் பிரியாணி அருமையாக வந்திருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, வறுவல், கோழி வறுவல் சேவல், சரியோ? அதோட வந்து அருமையான பொரியல் எல்லாம் அந்த மாதிரி வந்திருக்குது. அருமையான சாப்பாடு, உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவல், நாட்டுக்கோழி சேவல் தானே, அதில் வந்து அருமையான பிரியாணி, அதோட வந்து கோழி இறைச்சி பிரட்டல், பொரியல் மூணும் செய்திருக்கேன். ஒரே கல்லில் மூன்று மாங்காய் அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.